அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஜோதிட சூட்சமம் பகுதி 19. நம்ம சேனல்ல நான் சொல்லிக் கொடுத்த அனைத்து வீடியோவின் தலைப்பும் அதில் உள்ள சூட்சமமும் நீங்கள் மறக்காமல் மனதில் வைத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உங்களாலும் அதிக பலன்கள் கிளைண்ட் ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்ல முடியும். நல்ல பழக்கத்தையும் நல்ல விஷயத்தையும் நம்ம நல்லவங்க கிட்ட இருந்து தான் கற்றுக்கொள்ள முடியும். நல்லவங்களுடைய அருமை நல்லா பழகின பிறகுதான் தெரியும். நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஆனால் நல்லவங்க நல்லவங்க கூட சேர்ந்து நல்லது செய்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். நல்லது செய்யறவங்களுக்கு நம்ம தான் ஊக்கப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும். அது நமக்கும் நல்லது, அவர்களுக்கும் நல்லது. நல்லவங்க கிட்ட கோச்சிக்க கூடாது. கோச்சிக்கிட்டால் நம்ம கண்ணுக்கு நல்லவங்க கூட கெட்டவங்களாக தெரிவாங்க. நான் நல்லா பேசுறேன்ல, அதை விட ரொம்ப நல்லா பலன் எடுத்து சொல்லுவேன். Just wait and see. Motivation தான் ஃபர்ஸ்ட். காரணம், நம்ம மனசுக்குள் ஏற்படும் காயத்தின் முதல் மருந்து அதுதான். நம்ம மனசு நம்ம கண்ட்ரோல்ல இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஞாபக சக்தியும் கற்பனை சக்தியும் அதிகரிக்கும். நம்ம மனசு நம்ம சந்தோஷப்படுத்தினால் மட்டும்தான் இந்த உலகம் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தெரியும்.
நான் நல்ல மூட்ல இருக்கும்போது தான் ஜாதகம் பார்ப்பேன். அதை விட ரொம்ப நல்ல மூட்ல இருக்கும்போது தான் வீடியோவே எடுப்பேன். இந்த சின்ன விஷயத்தை நான் பல முறை என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதற்கு முக்கிய காரணம் என்னுடைய யோகி கிரகம், என்னுடைய மனசுக்காரன் சந்திரன் தாங்க. நான் ஜோசியக்காரன். என்னுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய யோகி கிரகம் சந்திரனை ரொம்ப ஸ்பெஷலாக கவனிச்சு தான் தீரணும். தாய்நாடு, தாய் வீடு, தாய் பாசம், தாய்மார்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவுமே அதிகம் உண்டு. என்னை பேச வச்சு அழகு பார்த்தால் நான் என்னையே மறந்து விடுவேன். ஓகே, வாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம வீடியோ தலைப்பு என்ன? ஜோதிட சூட்சமம் பகுதி 19 பார்ப்போமா? ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? Very simple. சந்திரன் சரராசியில் இருந்து தன்னுடைய வீட்டை பார்ப்பதால் மாற்றம் ஏற்படும். அது ஆறாம் இடமாக இருப்பதால் வேலை மாற்றம் ஏற்படும். அது துலா லக்னமாக இருந்தால் வீடு மாற்றம் ஏற்படும். அது மேஷ லக்னமாக இருந்தால் தொழில் மாற்றம் ஏற்படும். அது கும்ப லக்னமாக இருந்தால் மருத்துவமனை மாற்றம் ஏற்படும். அது மிதுன லக்னமாக இருந்தால் ஜாதகருக்கு வர வேண்டிய வரதட்சணையில் மாற்றம் ஏற்படும். அது கன்னி லக்னமாக இருந்தால் குழந்தை மாற்றம் ஏற்படும். அதாவது முதல் குழந்தை பெண் வாரிசு எதிர்பார்த்தோம், ஆனா ஆண் வாரிசு எங்களுக்கு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதற்கு இதாங்க பலன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சந்திரனுக்கு கேந்திரத்தில் வக்கர சனி இருப்பதால் தாயார் கடின உழைப்பாளி. தாயாருக்கு கை தொழில் நிச்சயமாக தெரியும். சூரியனுக்கு கேந்திரத்தில் வக்கர சனி இருப்பதால் தந்தை கடின உழைப்பாளி. தந்தைக்கு கை தொழில் நிச்சயமாக தெரியும். செவ்வாய்க்கு கேந்திரத்தில் வக்கர சனி இருப்பதால் சகோதரன் கடின உழைப்பாளி. சகோதரனுக்கு கை தொழில் நிச்சயமாக தெரியும். லக்னாதிபதிக்கு கேந்திரத்தில் வக்கரசனி இருப்பதால் ஜாதகர் கடின உழைப்பாளி. ஜாதகருக்கு கை தொழில் நிச்சயமாக தெரியும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழாம் பாவத்திற்கு முன்பின் குரு சுக்கிரன் இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் உண்டு. ஆறாம் அதிபதியும் ஆறுக்கு ஆறாம் அதிபதியும் சமசப்தமாக இருப்பதால் ஜாதகர் வேலைக்குத்தான் போவார்.
திதி சூனிய ராசியில் ராகு இருப்பதால் ஜாதகர் செய்யும் தவறு வெளியே தெரியாது. விஷயம் வெளியே தெரிந்தால் ஜாதகருக்கு அசிங்கமோ அவமானமோ ஏற்படும். தவறு செய்த ரகசியத்தை ஜாதகர் வெளியே சொல்ல மாட்டார். சின்ன தவறு முதல் பெரிய தவறு வரை செய்ய தூண்டும். மிஸ்டர் ஜாதகர், be careful. Okay, good. லா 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 லா. கார்த்திக் பாபு, கார்த்திக் பாபு, உங்கள் BMKB Astro Karthik Babu. லா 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 லா. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்கள், நீங்கள் பாருங்கள், பலன் சொல்லுங்கள், ஜாதக பலன் சொல்லுங்கள். ராசி கட்டத்திற்கும் ஜாதகருக்கும் சம்பந்தம் உண்டு, நெருங்கிய சம்பந்தம் உண்டு. பலன் சொல்லுங்கள், ஜாதக பலன் சொல்லுங்கள். இது ஜோதிட பாடல் கிடையாதுங்க, ஜோதிடருடைய பாடல், என்னுடைய பாடல். இப்போ நீங்கள் கேட்ட இந்த பாடல். Okay, good. Let me come to the point. ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்போ என்ன பலன் சொல்லலாம்? Very simple. என்னுடைய ஸ்டைலில் சொல்லலாம், ஜஸ்ட் 3 செகண்ட்ஸ் போதும். லக்னாதிபதி செவ்வாய் பார்வை மூலமாக கால புருஷனுக்கு 11ஆம் அதிபதிக்கும் லக்னத்திற்கு 11ஆம் அதிபதிக்கும் தொடர்பு உண்டு. ஜாதகருக்கு முன் மூத்த சகோதரம் உண்டு. 11ஆம் அதிபதிக்கு முன்பின் குரு சுக்கிரன் இருப்பதால் மூத்த சகோதரனுக்கு திருமணம் உண்டு. 6ஆம் அதிபதி பார்வை 6க்கு 6ஆம் அதிபதிக்கு இருப்பதால் ஜாதகர் வேலைக்குத்தான் போவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி புதனுக்கு கால புருஷனுக்கு 11ஆம் அதிபதி சனியும் தொடர்புண்டு. லக்னத்திற்கு 11ஆம் அதிபதி செவ்வாயும் தொடர்புண்டு. ஜாதகருக்கு முன் மூத்த சகோதரம் நிச்சயமாக உண்டு. உபய லக்னத்திற்கு பாதகஸ்தானத்தில் சர்ப்பம், சர்ப்பத்திற்கு வீடு கொடுத்த அதிபதிகள் சஷ்டாஷ்டகம். கணவன் மனைவிக்குள் பிரிவினை நிச்சயம் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
லக்னாதிபதி செவ்வாய் பார்வை மூலமாக கால புருஷனுக்கு 11ஆம் அதிபதிக்கும் லக்னத்திற்கு 11ஆம் அதிபதிக்கும் தொடர்பு உண்டு. ஜாதகருக்கு முன் மூத்த சகோதரம் உண்டு. 8இல் நீச கிரகத்துடன் ராகு இருப்பதால் ஜாதகருக்கு ஆயுள் கண்டம் கொடுக்கும். 6ஆம் அதிபதியும் 6க்கு 6ஆம் அதிபதியும் ஒருவருக்கொருவர் திரிகோணத்தில் இருப்பதால் ஜாதகர் வேலைக்குத்தான் போவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி சந்திரனுக்கு கால புருஷனுக்கு 11ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியும் தொடர்புண்டு. இந்த சேர்க்கை உபயத்தில் உண்டு. ஜாதகிக்கு முன் மூத்த சகோதரம் 2 பேர் நிச்சயம் உண்டு. புதனுடைய மூலத்திரிகோண வீட்டில் குரு கேது இருப்பதால் ஜாதகிக்கு கடன் ஏற்படும். ஜாதகியுடைய நகை வீட்டில் வைப்பதை விட பேங்க் லாக்கரில் வைப்பது தான் சிறப்பு. அதுதான் சேஃப்டி. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதி சுக்கிரனுக்கு கால புருஷனுக்கு 11ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியும் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு முன் மூத்த சகோதரம் உண்டு. ஆனால் இந்த மூவருக்கும் மாந்தி தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு முன் மூத்த சகோதரம் இருக்காது. 10ஆம் அதிபதியும் சந்திரனும் மாமியாரை குறிக்கும். கரெக்ட் தானே? 10ஆம் அதிபதியும் சந்திரனும் மாமியாரை குறிக்கும். இந்த இருவரும் சஷ்டாஷ்டகம். இதில் கேது இருப்பதால் ஜாதகருக்கும் மாமியாருக்கும் ஒத்து வராது. இந்த ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட ஒத்து வராது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 7ஆம் அதிபதி 12இலிருந்து 3இல் இருக்கும் லக்னாதிபதி சனியின் 10ஆம் பார்வை இருப்பதால் திருமணத்திற்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா போயிட்டு வாங்க. அடுத்து 8, 10 அதிபதிகள் 7இல் இருப்பதால் திருமணத்திற்கு பிறகு கர்ம காரியம் நடக்கும். இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகும் கர்ம காரியம் நடக்கும். சப்போஸ் இந்த கிரக சேர்க்கை 4இல் இருந்தால் வீடு வாங்கின பிறகு அல்லது வீடு கட்டின பிறகு கர்ம காரியம் நடக்கும். 3இல் இருந்தால் வீடு விற்பனைக்கு பிறகு கர்ம காரியம் நடக்கும். காரணம், இது காலப்பக தசாபுத்தி கிரக சேர்க்கை.
ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 4-8 பரிவர்த்தனையில் லக்னாதிபதி இருப்பதால் ஜாதகருக்கு விபத்து ஏற்படும். லக்னாதிபதிக்கு அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் தொடர்பு இருப்பதால் விபத்து கண்டத்தில் இருந்து ஜாதகர் தப்ப முடியாது. நிச்சயமாக விபத்து நடக்கும். கால புருஷனுக்கு 4ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியும் தொடர்பு இருப்பதால் வாகன விபத்து நடக்கும். வக்கர சனியின் பார்வை கால புருஷனுக்கு 12ஆம் அதிபதிக்கும் லக்னத்துக்கு 12ஆம் அதிபதிக்கும் தொடர்பு இருப்பதால் விபத்து மூலமாக கால் பாதத்துல அடிபடும், போன் பிராக்சர் ஆகும். நீங்க சந்தோஷமா சொல்றேன்னு நினைக்காதீங்க, சந்தோஷமா பலன் சொல்றேன்னு நினைங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? கால புருஷனுக்கு 2-7 அதிபதி சுக்கிரனுக்கு, கால புருஷனுக்கு 9-10 அதிபதிகள் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் உண்டு. நான் மறுபடியும் சொல்லவா? கால புருஷனுக்கு 2-7 அதிபதி சுக்கிரனுக்கு, கால புருஷனுக்கு 9-10 அதிபதிகள் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு திருமணம் உண்டு. இந்த ஒரு ரூல் மட்டும் பத்தாதுங்க. ஓகேங்களா? பாருங்க. ஆனால் லக்னத்திற்கு 7ஆம் பாவமும் 7ஆம் அதிபதியும் பாதிக்காமல் இருந்தால் மட்டும்தான் திருமணம் நடக்கும். இந்த ஜாதகருக்கு 7ஆம் பாவம் பாபகத்ரி, 7ஆம் பாவத்திற்கு முன்பின் இருப்பது அஷ்டமாதிபதி பாதகாதிபதி, 7ஆம் அதிபதியுடன் மாந்தி, 7ஆம் பாவத்திற்கு அது மறைவு ஸ்தானம், அது லக்னாதிபதிக்கும் மறைவு ஸ்தானம். அதனால் ஜாதகருக்கு திருமணம் இல்லை, ஜாதகருக்கு நோ மேரேஜ். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்திற்கு மாரகாதிபதி குரு சுக்கிரன் வருவாங்க. 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்திற்கு மாரகாதிபதி குரு சுக்கிரன் தொடர்பு உண்டு. இதில் கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதி செவ்வாய் குருவுக்கு தொடர்பு உண்டு. மாந்திக்கு வீடு கொடுத்த அதிபதி சனி சுக்கிரனுக்கு தொடர்பு உண்டு. இது ஆயுள் தோஷம் ஜாதகம். லக்னாதிபதியுடைய மூல திரிகோண வீட்டில் இருக்கும் மாந்திக்கு கால புருஷனுக்கு 4ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியும் தொடர்பு இருப்பதால் ஜாதகர் பெயரில் இதுவரை எந்த சொத்தும் இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க.
லக்னாதிபதியுடைய மூல திரிகோண வீட்டில் இருக்கும் மாந்திக்கு மாரகாதிபதியும் பாதகாதிபதியும் தொடர்பு உண்டு. மேலும் பாதகாதிபதியின் பார்வை லக்னாதிபதிக்கு உண்டு. ஜாதகருக்கு மிக கடுமையான ஆயுள் தோஷம் உண்டு. இதில் இரண்டாம் அதிபதியுடைய மூல திரிகோண வீடும் தொடர்பு இருப்பதால் குடும்பத்தில் நிச்சயமாக துர்மரணம் ஏற்படும். நாளில் கேது நாலாம் அதிபதிக்கு மாந்தி தொடர்பு இருப்பதால் தாயாருக்கு அதிகம் கஷ்டத்தை கொடுக்கும், மரணத்துக்கு சமமான துன்பமும் கொடுக்கும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்குது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.